இதாங்க எங்கள் ஊர் கம்மாப்பட்டியில் இருக்கும் ஸ்ரீ ராஜகாளியம்மன் திருக்கோவில் அம்மன் கோயிலுங்க. சேர்வு அங்கிட்டு போனேங்க. அங்கிட்டு போகும்போது கோயிலை பார்த்தேன். கோயில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. சரி, எதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். வீடு செல்லை எடுத்தேங்க. செல்லை எடுத்து கோயில் சுற்றி ஒரு வீடியோ எடுத்தேங்க. எடுத்த பிறகு கோயிலில் ஏறினேங்க. ஏறி மேலே வீடியோ எடுத்தேன், சைட்லேயும் வீடியோ எடுத்தேன். ஆனால் அம்மன் எடுக்கணும் போனேன். அம்மன் கதவை பூட்டி கிடக்கு. இது வள்ளி தெய்வானை இந்த பக்கம், இந்த பக்கம் வள்ளி தெய்வானை முருகர், இந்த பக்கம் விநாயகர். நடுவில் கேட்டுருக்குதாங்க ஸ்ரீ ராஜகாளி அம்மன் திருக்கோவில். சுற்றி ஒரு வீடியோ எடுத்தேன். நல்லா இருந்தால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வள்ளி தெய்வானை முருகன் கோவில்.